அடங்க மறுப்பவர்கள், வேட்டைக்காரர்கள், காரன் மற்றும் பகீரத பிரயத்தனம். பகீரத பிரயத்தனம் என்பது முயற்சி, தன் முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமாதித்யன் போன்ற thiruvathirai nakshatra பதிவை பற்றிய பதிவு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். Siva Anugragham அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த thiruvathirai nakshatra த்துல பிறந்த வேதகால கேரக்டர்ஸ், பிறந்தன்னு சொல்ல முடியாது, உருவான வேதகால கேரக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சிவபெருமான், சிவபெருமான் ருத்ரர், எஸ்பெஷலி ருத்ரர். ருத்ரருக்கு இது உண்டு. சிவனுக்கு வந்து பிறப்புன்றது கிடையாது. ஆதி மூலமா இருக்கிற ஒரு சாம்ப சதாசிவனுக்கு பிறப்புன்றது கிடையாது. அவர் ஒரு ஒரு ஒளியாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள். ஸோ சரபேஸ்வரர், இடைக்காட்டு சித்தர் போன்றவர்களுடைய வரலாறு பற்றி பார்க்க போறோம். சிவஸ்தலங்கள் அனைத்துமே இந்த thiruvathirai நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். சிவஸ்தல இருநூத்தி எழுபத்தி நாலு பாடல் பட்ட ஸ்தலங்கள் எங்கு சென்று வழிபட்டாலும் இந்த thiruvathirai நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய தவமாகும். அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரர்கள் பஞ்சசபை என்று சொல்லக்கூடிய ஐந்து நடராஜர் சபைகளையும் வழிபாடு செய்வது இந்த ந நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கக்கூடிய, கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய ஒரு முறையாகும். ஆனந்த நடனம், ஆனந்த தாண்டவம் ஆடும் thiruvathirai நட்சத்திரக்காரர்கள்னே சொல்லலாம். இவர்கள் வந்து சந்தோஷம் வந்தா இவர்களுடைய வாழ்க்கை வந்து ஆனந்தமா இருக்கும் எப்போதும். அதாவது என்ன கஷ்டம் வந்தாலும் சிரித்து கொண்டே கடக்க கடக்கக்கூடியவர்கள் thiruvathirai நட்சத்திரக்காரர்கள். தன்னுடைய முயற்சியில் சற்றும் கலங்காதவர்கள், ஆடை அலைகள் மேல் அக்கறை இல்லாதவர்கள். அதே போல வந்து ஒரு உதவின்னு வந்து கேட்கறவங்களுக்கு உதவின்னு செஞ்சுட்டு பின்னால் வந்தக்கூடியவர்கள் இந்த திரு thiruvathirai நட்சத்திரக்காரர்களே. சில சிவனோட ஹிஸ்டரியை ஃபுல்லா சொல்றதுன்றது பாசிபிள் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட் மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து போயிடலாம். சிதம்பரம் இந்த த திரு thiruvathirai நட்சத்திரக்குரிய ஸ்தலம். ஸோ ஆருத்ரா தரிசனம் இவர்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கக்கூடியது. ஆருத்ரா தரிசனத்தோட இது வந்து சேந்தனாரோட ஹிஸ்டரி வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ நாயன்மார்கள், கணநாத நாயன்மார் போன்றவர்கள் இந்த நட்சத்திரத்தில் உதித்தவர்களே. ஸோ சிவனோட வரலாறுல மெயினாக நம்ம பார்க்க போகிறது பஸ்மாசுரன் வரலாறு மற்றும் பாசுபதாஸ்திரத்தின் வரலாறு ரெண்டு மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த சரபேஸ்வரர் வரலாறு, இடைக்காட்டு சித்தர் வரலாறு பார்த்துடலாம். பாசுபதாஸ்திரம் வரலாறு, அர்ஜுனன் வந்து பாசுபதாஸ்திரம் வேண்டி மகாபாரத யுத்தத்திற்காக தவம் செய்கிறார். இறைவன் வந்து ஒரு வேடுவனாகவும் இறைவி வந்து ஒரு வேடுவச்சியாகவும் இணைந்து வந்து பலத்தை டெஸ்ட் பண்ணணுன்றதுக்காக வந்து அப்போ வந்து மூகாசுரன் என்ற ஒரு அசுரன் பன்றி ரூபம் எடுத்து அர்ஜுனனை கொல்வதற்காக துரியோதனால் ஏவப்பட்ட ஒரு அசுரன் வருகிறான். பன்னி மாதிரி வராரு. அப்போ வந்து அந்த பன்னியோட கர்ஜனையில் அந்த வனமே நடுங்குகிறது. அதை கொல்றதுக்கு அர்ஜுனனும் அம்பு போடுறாரு. அதே சமயத்துல வேடுவரா வந்து சிவபெருமானும் அம்பு போடுறாரு. யார் அப்போ போய் முதல்ல தைச்சது, யார் அந்த பன்னியை கொண்டாங்கன்றதுல ரெண்டு பேருக்கும் ஃபைட் வருது. சிவனும் அர்ஜுனனும் மல்யுத்தம் புரிகிறார்கள். அதன் விளைவாக அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய சிவாஸ்திரம் வழங்கப்பட்டது. அந்த பாசுபதாஸ்திரத்தை அர்ஜுனன் ஜெயிக்கிறார்.
இவர்கள் கேட்டவர்களுக்கு கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர்கள். அதே போல இவர்களுக்கு கிராதமூர்த்தி என்று சொல்லக்கூடிய வில்லேந்திய சிவபெருமான் வழிபாடு இவர்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கக்கூடியது. உங்கள் வாழ்வில் வரும் கஷ்டங்கள் மற்றும் துயரங்கள் இவற்றை நீக்க நீங்கள் கும்பகோணத்தில் உள்ள ம கும்பேஸ்வரன் கோயில்ல மங்களாம்பிகா சன்னதிக்கு பக்கத்துல கிராதமூர்த்தி என்று சொல்லக்கூடிய சிவபெருமானின் ஒரு வழிபாட்டு மூர்த்தம் உள்ளது. இந்த அறுபத்தி மூணு சிவமூர்த்தங்கள்ல இது முக்கியமான மூர்த்தம் கிராதமூர்த்தி என்பது. இதே வேட்டைக்காரன் வந்து அது இவரும் இருக்காரு, ஐயப்பனும் வந்து இதே போல வேட்டைக்காரன் ரூபத்துல இருக்காரு. அது வேட்டைக்குரு மகன் என்று கேரளால வந்து, அதாவது கர்நாடகா கேரளா பார்டர்ல வந்து வேட்டைக்குரு மகன் பல தேவருக்கு குலதெய்வம். எப்படி பஞ்ச ஐயப்ப ஸ்தலங்கள் உள்ளதோ அதே மாதிரி வேட்டைக்குரு மகனுக்கும் பஞ்ச ஸ்தலங்கள் உள்ளன. பல பேருக்கு குலதெய்வமா இருக்கக்கூடியவர் ஐயப்பன்னா குலதெய்வம் தான். அதுல பல பேருக்கு குலதெய்வமா இருக்கக்கூடியவர் வேட்டைக்குரு மகன். கிராதமூர்த்தி வழிபாடு இவர்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கக்கூடியது. சம்பாசாதம் படைத்து மந்தார மலர் மாலை சூட்டி, வில்வ மலர் மாலை சூட்டி, வில்வ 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 மாலையும் மந்தார மாலையும் சூட்டி இந்த கிராதமூர்த்திக்கு நீங்கள் வழிபாடு செய்தால் உங்கள் துயரங்கள் துடைத்தெறியப்படும். இதில் சிறிதளவு மையமில்லை. அதே போல இந்த நட்சத்திர காலங்கள் பூதநாதன் என்று சொல்லக்கூடிய சிவனின் நட்சத்திரம் என்பதால், ருத்ரனின் நட்சத்திரம் என்பதால் இவர்களுக்கு எல்லா விதமான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க, எல்லா விதமான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாத்தையும் பழகக்கூடியவர்கள். அதே சமயத்தில் நீங்க உதவி செய்யும் போது பார்த்து செய்ய வேண்டும். பஸ்மாசுரன் கதை ஆயிடக்கூடாது உங்க கதை. பஸ்மாசுரன் என்ற அசுரன் இறைவனை நோக்கி தவம் இருந்து வரம் கேட்கிறான். என்ன வரம் கேட்கிறான்னா, யார் தலையில கை வச்சாலும் அவங்க எரிஞ்சு போயிடணுன்றாங்க. ஸோ வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உனக்கு கொடுத்துட்டு அந்த வரத்தைன்றாரு. டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமே, நான் யார்கிட்ட டெஸ்ட் பண்ணி பார்க்கறேன், நீங்க யாரும் இல்லை, நான் உடனே டெஸ்ட் பண்ணி பார்க்கறேன்னு சொல்லிட்டு சிவனையே துரத்துறான். சிவன் தலையில கை வச்சு எரிச்சிடலான்னு கொடுத்த வரம் அவருக்கே பலிக்கும். ஸோ பயந்து சிவபெருமான் ஓடுறாரு. ஓடுறப்ப பெருமாள் வந்து மோகினி அவதாரம் எடுத்து சிவனை அவரை அவரோட டான்ஸ் போட்டி வச்சு இந்த நடன முத்திரையா தலையில இப்படி கை வைக்கிறப்ப அவரும் அந்த பெருமாளுடைய மோகினி அவதாரத்தில் மயங்கி தன் தலையில் கா தானே கை வைக்க அவர் இறந்து போகிறார். பஸ்மாசுரன் இறந்து போகிறார். இந்த வரலாறு இமயமலையில் நடந்ததாக சொல்வார்கள். அங்க அந்த பஸ்மா மலைன்னு ஒரு மலை தனியா, பஸ்ம குன்றுன்னு ஒரு குன்று இருக்கு. அந்த குன்றுல இருந்து விபூதி எடுத்துட்டு வருவாங்க. ஸோ இது போல பஸ்மாசுரன் உதவி செய்து பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர்கள். உதவி செய்யாமலே இவர்களால் இருக்கவே முடியாது, உதவி செய்வார்கள். பட் பாத்திரம் அறிந்து செய்யணும். உதவி செய்யறது நீங்க பாத்திரம் அறிந்து செய்யணும். அதே மாதிரி உங்களுக்கு நல்லவர்கள் சகவாசம், கெட்டவர்கள் சகவாசம் ரெண்டுமே இருக்கும். அந்த சகவாச தோஷம் வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். நல்லவர்களாலும் பிரச்சனை வரும், பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சூதகமா இருந்து கொள்ள வேண்டியது இவர்களுடைய தனிப்பட்ட சாமர்த்தியம். சகல கலைகளும் தெரிந்தவர்கள், சகல கலையும் வல்லவர்கள். வேட்டைக்காரர்களின் நட்சத்திரமாக வருகிறது. ஆண் நாய் இதன் விலங்காக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இவர்கள் இரவினிலே நாய்க்கு உணவளிப்பது இவர்களுக்கு சகல விதமான நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி சரபேஸ்வரர் அவதாரம். சரபேஸ்வரர் எப்படி வந்தாருன்னு கேட்டீங்கன்னா, நரசிம்மரின் கோபத்தை தணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு வரலாறு தான் சரபேஸ்வரருடைய வரலாறு. நரசிம்மர் இரணியனை கொண்ட பிறகு அவர் ரத்தம் ரத்தத்தை குடித்ததால் குடலெல்லாம் கீழ்ச்சி இது பண்ணிடுறார், நகத்தால கீழ்ச்சி. அந்த ரத்தத்தினால் அந்த இது வந்து கொஞ்சம் இதுவாகி ரொம்ப ஆக்ரோஷமாகி அவர் வந்து ஆட்டம் போட அந்த அந்த ஆட்டத்தினால் பிரபஞ்சத்திற்கு பாதிப்பு வரும் என்று எல்லா தேவர்களும் பயந்து போய் மகாலட்சுமி அனுப்புறாங்க, பிரகலாதனால முடியலன்னு சொல்லி கடைசியா சிவபெருமான் பசு மற்றும் பக்ஷி, மனித உடல், பசு மற்றும் பட்சி, இந்த மூணு காம்பினேஷன்ல ஒரு உருவம் எடுக்கிறாரு. அந்த உருவம் தான் சரபேஸ்வரர். இது மிதுன ராசியில் வருவதால் இருதலை கொண்ட சரபேஸ்வரரும் இது சில இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்ம பார்க்கறது வந்து மேஜரா பார்க்கறது ஒரு தலை கொண்ட சரபேஸ்வரர் தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ சரபேஸ்வரருக்கு இருதலைகள் உண்டு. இது வந்து திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில்ல இருதலைகளோட தூணில் திரிபுர சுந்தரி அம்மன் சன்னதிக்கு ஏற்ற மாதிரி தூணில் சரபேஸ்வரர் இருக்கிறார். அதே மாதிரி திருசூலம் சன்னதியிலும் இந்த மாதிரி இருதலைகள் கொண்ட சரபேஸ்வரர் இருக்கிறார். கோயம்பேடு போன்ற பகுதிகளில் ஒருதலை கொண்ட சரபேஸ்வரர் இருக்கிறார். கோயம்பேடு நம்ம குறுங்காலீஸ்வரர் கோயில்ல அந்த ரொம்ப வழிபாட்டுக்கு சிறந்த கோயில். அதே மாதிரி தாம்பரத்துல இருக்கக்கூடிய மாடம்பாக்கம் சிவன் கோயில் மற்றும் ஸ்கந்தாசிரம் போன்றில் இவர் இவர் இருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமைகளில ராகுகால வேளையிலே தூணில் இருக்கும் சரபேஸ்வரர், செவ்வாய் சனி, செவ்வாய் சூரியன் சனி காம்பினேஷன். தூணுன்றது செவ்வாய், சரபேஸ்வரர் செவ்வாய் சூரியன் சனிக்கு உரியவர். ஸோ இந்த மோஸ்ட் டேஞ்சரஸ் காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் வந்து ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு காம்பினேஷன். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லேருந்து நம்ம தற்காத்துக் கொள்ள சரபேஸ்வரர் வழிபாடு இவர்கள் செய்வது ஒரு ஒரு பிரச்சனை உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குதுன்னா இந்த சரபேஸ்வரருக்கு ஒரு ஆறு வாரம் சென்று அந்த சரபேஸ்வரருக்கு ஒரு பதினோரு சுற்று சுற்றி ஒரு தீபமோ இல்லை பதினோரு தீபமோ ஏற்றி வழிபாடு செய்வது இவர்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கக்கூடியது. அதே மாதிரி மனநிலை சுத்தம் செய்ய கழுத்தில் பஞ்சமுக ருத்ராட்சம் அணிவது இவர்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கும். இடைக்காட்டு சித்தர் இந்த நட்சத்திரத்தில் thiruvathirai nakshatra த்தில் பிறந்தவர். இவருடைய ஜீவ சமாதி திருவண்ணாமலையில் இருப்பதாக சொல்கிறார்கள். திருவண்ணாமலையில வந்து மூணு இடம் சொல்றாங்க. ஒண்ணு வந்து மாட்டுத்தொழுவம் பக்கத்துல மாட்டுக்கொட்டகா இருக்கும், சிவகங்கை தீர்த்தம் பக்கத்துல மாட்டுக்கொட்டகா இருக்கும். அந்த ஒரு இடத்துல இருக்குதா சொல்றாங்க. அங்க நான் போய் பார்த்திருக்கேன். இப்ப அக்சஸ் இல்லைங்க. அண்ணாமலையார் சன்னதிக்கு பின்னாடி ஒரு சிறிய மண்டபத்துல அஹ் சொல்றாங்க, அது அருணகிரின்னு சொல்றாங்க. அது இடைக்காட்டார் இல்ல, மலை மேல இருக்கிறதா சில பேர் சொல்றாங்க. அதுக்கான ப்ராப்பர் எவிடன்ஸ் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் கிடைக்கல. ஸோ திருவண்ணாமலை கிரிவலம் வருவது இவர்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த கிரிவலம் வரும்போதே நீங்க இடைக்காட்டு சித்தரை வழிபாடு செஞ்சீங்கனாலே போதும், மனதால் நினைத்தாலே போதும், எங்கிருந்தாலும் வந்து உதவக்கூடியவர் இடைக்காட்டு சித்தர். இடைக்காட்டு சித்தரின் ஒரு பெருமை என்னவென்றால் நவ நவக்கிரகங்களையே அவர் மாற்றி போட்டு மழை வைத்த மழை வர வைத்தவர். ஜோதிடத்தில் மிகச்சிறந்த ஞானி இடைக்காட்டு சித்தர். பஞ்சவரம் என முன்ன முன்னே அறிந்து அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆடுகள் வளர்க்க ஆரம்பிக்கிறார். அப்ப கிடைத்த கேழ்வரகு மற்றும் கம்பு போன்ற தானியங்களை வந்து வீடு மண்ணுல கலந்து அதை வந்து வீட்டோட செங்கலோட சேர்த்து வச்சு வீடு வீடை கட்டிடுறாரு. அதே மாதிரி ஆடுகளுக்கு வந்து எருக்கை இலை கொடுத்து பழக்கி அந்த ஆடுகளை வந்து எருக்கை இலையை சாப்பிட வைத்து வளர்க்கிறார். அந்த ஆடு என்ன பண்ணுன்னா எருக்க இலையை சாப்பிட்டுட்டு வந்து அதை அரிக்கிறப்ப இந்த செவுத்துல உரசும். அப்ப வந்து இந்த தானியங்கள் வரும். அதை வைத்து பஞ்ச காலங்களிலே இவர் சமாளித்துக் கொண்டிருக்கிறார். இது வந்து நவகிரகங்களும் பாக்குறாங்க, எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. பன்னெண்டு வருஷம் பஞ்சம், எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. இவர் மட்டும் இப்படி ஜாலியா இருக்காரு பாக்குறதுக்காக வராங்க. சோ இவர் நான் இது வந்தோடனே அந்த ஆட்டுப்பாலை கறந்து நவகிரகங்களுக்கு கொடுத்தோடனே அந்த எருக்கைப்பால் சாப்பிட்டதால் அவங்க மயக்கம் அடைந்து விடுகிறார்கள். ஸோ அப்படி இருக்கிறப்ப இவர் என்ன பண்றாருன்னா அந்த ப மழை வரத்துக்கான காம்பினேஷன் கூடிய அமைப்புல இந்த கிரகங்களை மாற்றி வைத்து மழை வர வைத்து விடுகிறார். இந்த நட்சத்திரக்காரர்கள் மிகவும் சாமர்த்தியசாலிகள். அறிவு மிகுந்திருந்தாலும் வெளியில தெரியாத மாதிரி நடந்து கொள்வார்கள். கேட்ட வரத்தை கொடுத்து பின்னால் அவதிப்படுபவர்களும் இந்த நட்சத்திரக்காரர்களே. சோ இடைக்காட்டா சித்தார் வந்து இந்த மாதிரி மழை வர வச்சாரு. மழை வ அதனால வந்து பஞ்சம் தீர்ந்து மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. இவர்கள் காரியம் எப்போதுமே நன்மையிலேயே முடியும். ஆனால் இவர்களுக்கு அடிக்கடி தற்கொலை எண்ணம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த பிரம்ம சாபம்னு ஒரு சாபம் இவர்களுக்கு இருக்கு. பைரவர் கதை நான் போன பதிவுலையும் சொல்லியிருக்கேன். பிரம்மனுடைய ஐந்தாவது தலையை எடுத்ததால் இவர்கள் வந்து உணவு கிடைக்காமல் கஷ்டப்பட்டு, சிவனுக்கு உணவு கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கடைசியா காசியில போய் அன்னபூர்ணி உணவிட்டதுனால இவர்களுடைய வயிறு நிறைந்ததாக சொல்வார்கள். கட கண்ட நேரத்தில் சாப்பிடுவதை இவர்கள் தவிர்க்க வேண்டும். உணவு முறை கட கரெக்டாக ஃபாலோ செய்ய பண்ண பண்ணுவதால் இவர்களுக்கு மிகுந்த நன்மை தரும். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ஆபரணங்கள் மேல் மோகம் அதிகமாக இருக்கும். அழகாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஆனா ஆண்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சென்ஸ் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப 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 கம்மியா இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். பெட் அனிமல் சென்ஸ் பெட் அனிமல்ஸ் வளர்ப்பது இவர்களுக்கு யோகம் தரும். குறிப்பாக நாய் வளர்ப்பது, நாய் வளர்த்து இரவு நேரங்களில் நாய்க்கு உணவிடுவது இவர்கள் கர்ம கர்மவினையை போக்கக்கூடியது. இவர்களுடைய கர்மவினை நீக்கும் வழிபாடு thiruvathirai nakshatra, arudra nakshatra, மார்கழி மாசம் வருகிற arudra நட்சத்திரத்தில் நடக்கும் நடராஜர் அபிஷேகம் மற்றும் ஆருத்ரா தரிசனம். அன்னைக்கு ஒரு மை கொடுப்பாங்க, ஆருத்ரா தரிசனத்துக்கு ஒரு மை கொடுப்பாங்க. அந்த மையை நீங்க வீட்டுல வாங்கி வச்சு எப்போதும் உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அந்த டெய்லியே கூட அதை நெத்தியில வைப்பதால உங்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடிய ஒரு ஒரு வழிபாட்டு முறையாகும். பிளஸ் பஞ்சமுக ருத்ராட்சம் ஒண்ணு கழுத்துல எப்போதும் போடலாம். நான்வெஜ் சாப்பிடணும்னு அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. பஞ்சமுக ருத்ராட்சம் யார் வேணாலும் போடலாம். அந்த பஞ்சமுக ருத்ராட்சம் வந்து கழுத்துல எப்போதும் ஒண்ணு, ஒரு சிங்கிள் ருத்ராட்சம், மாலையெல்லாம் போடணுன்றது இல்லை. சிங்கிள் ருத்ராட்சம் அணிவதனால் உங்களுடைய மனநிலை வலுப்பெறும், மனோதிடம் பெருகும். ஸோ அதே மாதிரி பஞ்சசபைகள், பஞ்சசபைகள் சொல்லக்கூடிய நடராஜர் வழிபாடு, பஞ்சசபைகளையும் போய் வழிபாடு செய்வது இவர்களுக்கு கர்ம வினை நீக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகும். கும்பகோணம் கும்பேஸ்வரன் கோயிலில் வேட்டை வேட்டைக்காரன், அதாவது கிராதமூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை இவர்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியது. அருணாச்சல சிவா பஞ்சாட்சர மந்திரங்கள், மகாமிருத்யுஞ்ச மந்திரங்கள், ருத்ராபிஷேகம் செய்வது இவர்களுக்கு சகல நன்மைகளையும் கொடுக்கும். ஒரே ஒரு முறை வாய்ப்பு கிடைத்தால் கோகர்ணம் சென்று அங்கு நீங்கள் ருத்ராபிஷேகம் சிவனுக்கு செய்யும் போது உங்கள் கர்மவினைகள் முற்றிலுமாக அழிக்கப்படும். thiruvathirai நட்சத்திரக்காரர்களுக்கு கோகர்ணம் சென்று வழிபாடு செய்வது ஒரு பவர்ஃபுல்லான வாழ்க்கையில ஒரு முறையாவது கண்டிப்பா பண்ணுவாங்க. அதே மாதிரி இவர்கள் சிவனால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் சிவகங்கை, கங்கை ஸ்நானம், கங்கை ஸ்நானம், சிவகங்கை தீர்த்தங்கள். இது வந்து ஸ்ரீவாஞ்சியத்துல இருக்கு, திருவண்ணாமலையில இருக்கு. சிவகங்கைன்னு சொல்லக்கூடிய தீர்த்தங்கள் நிறைய இருக்கு. சிவகங்கை தீர்த்தங்களிலே குளிப்பதனால் உங்களுக்கு தோஷ நிவர்த்தி ஏற்படும், உங்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய பரிகாரம் என்று சொன்னால், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சா இவர்களுக்கு சாதகதாரை பரிகாரம் என்று சொன்னால், இவர்கள் பலாப்பழம் சாப்பிடுவது மற்றும் பலாப்பழம் தானம் செய்வது மிகுந்த நன்மை தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. அதே போல எலுமிச்சம் செடிக்கு ஆஹ் எலுமிச்சம் செடிக்கு மஞ்சள் நீர் ஊற்றுவது, பலா மரத்திற்கு மஞ்சள் நீர் ஊற்றுவது போன்றவை இவர்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியது. அதே மாதிரி காசு பிரச்சனை வந்ததுன்னா வாசவி என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குது, கன்னிகா பரமேஸ்வரி, வாசவி கன்னிகா பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வத்தோட போட்டோ நான் கொடுக்குறேன். அந்த தெய்வத்தினுடைய வழிபாடு இவர்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியது. பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நீங்க வாசகி தெய்வத்தோட போட்டோ வந்து மொபைல்ல டெஸ்க்டாப்பா வச்சு கூட, நீங்க வால்பேப்பரா வச்சு கூட நீங்க அடிக்கடி பார்த்து வருவதனால உங்களுக்கான பண பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கான ஒரு ஈஸியான வழிபாட்டு முறை இது. ஸோ இது போல பல பதிவுகள் இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு தொடர்ந்து நான் போடுறேன். பார்க்குறவங்க தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.